வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் ஆலயம் ஒன்றிற்குள் அனுமதிக்கப்பட்ட மக்கள். வடக்கில் இராணுவ முகாம் அகற்றப்பட்டமை குறித்து அதிருப்தியடைந்துள்ள நாமல். சிஐடியில் இருந்து வெளியேறிய பிள்ளையான். அனுர அலையின் பின்னர் அரசியலில் இருந்து ஒதுங்கும் மற்றுமொரு முக்கிய அரசியல்வாதி. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகவல் சேகரிக்கும் நடவடிக்கைகள் நிறைவு. மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் மற்றும் சிசு மரணம், விசாரணைகள் ஆரம்பம். தொடர் சர்ச்சைகளில் சிக்கும் ரணில். தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பலாலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு மக்கள் செல்வதற்கு நேற்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இந்த ஆலயம் உட்பட ஆறு ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று முதல் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினந்தோறும் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆலயத்திற்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பாதையூடாக செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் இராணுவ முகாம் ஒன்று அண்மையில் அகற்றப்பட்டமை குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் மாதங்களில் மேலும் பல முகாம்களை அகற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், குடிமக்களுக்கு நிலத்தை மீள விடுவிப்பதில் பிரச்சனை இல்லை, எனினும் இந்த விடயத்தில் தேசிய பாதுகாப்பில் சமரசம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு படைகளுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். முப்பது வருட கால பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை போராடியது. எனினும் இன்று அனைத்து சமூகங்களும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலிகொடுத்து சுதந்திரத்தை அனுபவிக்கின்றன என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வடக்கு அல்லது தெற்காக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பை பேணுவது மிகவும் முக்கியமானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று காலை முன்னிலையாகியிருந்த நிலையில் ஐந்து மணத்தியாலங்களின் பின்னர் வெளியேறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சர்ச்சைக்குரிய வீடியோவை பிரித்தானிய சேனல் போர் கடந்த ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி ஒளிபரப்பியது. சுமார் ஐம்பது நிமிடங்கள் ஒளிபரப்பான குறித்த காணொலியில் சுவிட்சர்லாந்தில் தங்கியுள்ள பிள்ளையான் அணியின் முன்னாள் ஊடக பேச்சாளரான அசாத் மௌலானா என்பவரே அந்த தகவலை முன்வைத்தார். பின்னர் சம்பந்தப்பட்ட காணொலியின் உள்ளடக்கம் குறித்து ஆராய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு முறைப்பாடு கிடைத்ததை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் எந்தவொரு தேர்தலிலும் தான் போட்டியிடப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மத நிகழ்வு ஒன்றின் பின்னர் அவரின் அரசியல் எதிர்காலம் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஊடகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொது கருத்து இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் திருடர்கள் மற்றும் ஊழல்வாதிகள் என்று முத்திரை குத்தியுள்ளது. எனவே அதன் பகுதியாக இருக்க தாம் விரும்பவில்லை என்று விஜயதாச குறிப்பிட்டுள்ளார். சட்டமியற்றுபவர்கள் மீது நிலவும் எதிர்மறையான கருத்துக்களால் அரசியலில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கான எந்த காரணத்தையும் தாம் உணரவில்லை என்றும் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தேர்தலின் முன்னரும் பின்னரும் பல அரசியல்வாதிகள் அரசியலில் இருந்து ஒதுங்கியுள்ள நிலையிலேயே விஜயதாசவின் அறிவிப்பும் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள புதிய உறுப்பினர்களின் தகவல் சேகரிக்கும் நடவடிக்கைகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன. இந்நடவடிக்கைகள் நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் நேற்று முன்தினமும் நேற்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை நடத்துவதற்கு தேவையான செயற்பாடுகளை இலகுபடுத்தும் வகையில் இந்த தகவல் சேகரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான உறுப்பினர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக நாடாளுமன்ற ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அனைத்து உறுப்பினர்களுக்கும் பயனுள்ள தகவல்கள் மற்றும் ஆவணங்களை வழங்குதல், அவர்களின் அடையாள அட்டைக்கு புகைப்படம் எடுத்தல், மின்னணு வாக்குப்பதிவு நடவடிக்கைகள் தொடர்பான கைரேகைகள் எடுத்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதேவேளை தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களையும் பெற்றுக்கொள்வதற்காக இணைய வழிமுறை ஊடாக உரிய தகவல்களை உள்ளீடு செய்யும் வசதி இம்முறை வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் மற்றும் சிசு மரணம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் அமைக்கப்பட்ட விசேட குழு ஒன்று மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளது. குறித்த விசேட குழு நேற்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஆசத் எம் ஹனிபா தெரிவித்துள்ளார். மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளம் தாய் வேணுஜா என அழைக்கப்படும் ஜெகன் ராஜஸ்ரீ திருமணமாகி பத்து வருடங்கள் பிள்ளையில்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது தாயும் சேயும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது.
இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் இறந்த தாய் மற்றும் சேயின் சடலங்களை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் மதுவரி சட்டத்திற்கு முரணான மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் அப்போதைய நிதியமைச்சர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதிவாதிகள் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளிக்க கோரி உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. கண்டியில் மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் இருவரே இந்த மனுவை சமர்ப்பித்துள்ளனர். முன்னாள் நிதியமைச்சர் ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் கலால் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி, நிதியமைச்சின் செயலாளர், வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்பது பேரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன்போது ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் அரசியல் நோக்கத்துடன் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கலால் வரிச்சட்ட விதிகளை தவிர்த்து எதேச்சதிகாரமான மற்றும் அநீதியான முறையில் அந்த அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.